மத்திய அரசின் மாற்றுத்திறனாளிகளுக்கான அதிகாரம் அளிக்கும் துறையால் தனித்துவம் வாய்ந்த தேசிய அடையாள அட்டை வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டது. மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டை மற்றும் சான்றிதழில் அவர்களின் அடையாளம், இயலாமை ஆகிய அனைத்து விவரங்களுடன் முழுமையான ஒருங்கிணைந்த அமைப்பை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய தரவுத்தளத்தை உருவாக்கி மாற்றுத்திறனாளிகள் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட அடையாள அட்டையை வழங்கும் நோக்கத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான தனித்துவம் வாய்ந்த அடையாள அட்டை வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டம் வெளிப்படைத்தன்மை, செயல்திறன் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசின் சலுகைகளை எளிதாக வழங்குவது மட்டுமல்லாமல் சீரான தன்மையையும் உறுதி செய்கிறது. கிராமம், தொகுதி, மாவட்டம், மாநிலம் மற்றும் தேசிய அளவில் செயல்படுத்தும் படிநிலையின் அனைத்து நிலைகளிலும் பயனாளியின் உடல் மற்றும் நிதி முன்னேற்றத்தை கண்காணிப்பதற்கு இத்திட்டம் உதவுகிறது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஒவ்வொரு மாதமும் 2 முறை மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு மருத்துவ முகாம் நடத்தப்பட்டு அதில் தகுதியான நபர்களுக்கு தேசிய அடையாள அட்டை வழங்கப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் மூலம் தேசிய அடையாள அட்டை பெற்று மத்திய மாநில அரசுகளின் நலத்திட்டங்களை பெற்று பயனடைவதாக மாற்றுத்திறனாளிகள் தெரிவித்தனர்.
என் பேர் ஸ்னேகா. நான் 9வது தான் படிச்சிருக்கேன். என்னை அப்பா அம்மா தான் பார்த்துக்கிறாங்க. நான் வேலைக்கு எதுவும் போகல. எனக்கு மாதமானா 2000 ரூபாய் வருது. இந்த கார்டால் நீ எனக்கு நிறைய ஹெல்ப் ஆகுது.
பேர் முனுசாமிங்க. ஒரு கால் இல்லை, கால் இல்லாத தொட்டு வேலைக்கு போக முடியல. வேலைக்கு போகாத தொட்டு கவர்மெண்ட்டு இந்த முகதூர் கொடுக்குறாங்க, ஊனமுற்ற கார்டு கொடுக்குறாங்க. அந்த கார்டை வச்சு பணம் கொடுக்குறாங்க மாதம் 1500. அதை வச்சு அவங்க குடும்பத்தை வச்சு காலத்தை ஓட்டிக்கிறாங்க.
தனித்துவம் வாய்ந்த தேசிய அடையாள அட்டை மத்திய மாநில அரசுகளின் உதவித்தொகை, வேலைவாய்ப்புகள், கடனுதவிகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் பெறுவதற்கான வாய்ப்பை உறுதி செய்து வருகிறது. திருப்பத்தூரிலிருந்து அனுராதா.